அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி என்ன பதிவுலன்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தை எப்படி அடகு கடைக்கு போகாமல் நம்ம பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கலாம், அடகு கடைக்கு போன தங்கத்தையுமே எப்படி மீட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ விற்கிற விலைவாசிக்கு 1 கிராம் தங்கத்தையே வாங்க முடியாமல் சூழ்நிலையாக இருக்குது. அதனால் நம்ம இருக்கிற தங்க நகையை வந்து எப்படி பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்ற பதிவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உப்பு ஜாடி எடுத்துக்கோங்க. கல் உப்பு ஜாடி இந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். கல் உப்பு ஜாடி எடுத்துக்கோங்க. பட்டு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. பட்டு துணி வந்து இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் பட்டு துணி கிடைக்கும். அது 100 ரூபாயோ 150 ரூபாய் தான் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பட்டு துணி சின்னதாக வாங்கிட்டு இந்த தங்க நகையை நீங்கள் எந்த கம்மல், செயின் எதாக இருந்தாலும் சரி, அதை வந்து அந்த பட்டு துணியில் வச்சு ஒரு முடிச்சு போட்டு இந்த மாதிரி உப்பு ஜாடி உள்ள வச்சுருங்க. உப்பு ஜாடி உள்ள வச்சு அது மேலேயுமே உப்பை நிரப்பி ஃபுல்லாக வச்சிடுங்க. இது வந்து ஒரு 5 மணி நேரம் இல்லை நீங்கள் நைட்டு ஃபுல்லாக விட்டிங்கன்னா கூட பரவாயில்ல, ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். அடுத்த நாள் நீங்கள் வந்துட்டு அதை எடுத்து நீங்கள் தண்ணியில் அலம்ப வேணாம், துடைக்க வேணாம், நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். அந்த பட்டு துணியில் உப்பு ஜாடியிலேருந்து எடுத்துகிட்டு அந்த பட்டு துணியிலேருந்து அந்த நகையை எடுத்து நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். மோதிரமாக இருக்கட்டும், செயினாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நீங்கள் அப்படியே போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடகு கடைக்கு அந்த நகை கண்டிப்பாக போகாமல் இருக்கும். நீங்கள் கடையில் வந்து அந்த செயினை எத்தனை தடவை வேணாலும் போட்டு பார்த்துருக்கலாம், மோதிரத்தை போட்டு பார்த்துருக்கலாம், அதுவும் பிரச்சனை கிடையாது. நம்ம வீட்டுக்கு வந்ததுமே அதை உடனே எடுத்து போடாமல் இந்த மாதிரி கல் உப்பு ஜாடியில் வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற கண் திருஷ்டி எல்லாம் போயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தங்கத்தை போட்டிங்க அப்படின்னா இந்த நகை வந்து கண்டிப்பாக அடகு கடைக்கு போகாது. நீங்கள் அடகு கடைக்கு போகிற சூழ்நிலை வந்தாலும் ஏதாவது ஒரு வழியில் அந்த காசு உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த நகையை வச்சு தான் நீங்கள் அடகு கடைக்கு போகணும், அடகு கடைக்கு போய் இந்த நகையை வச்சு தான் அந்த செலவை பார்க்கணுன்றதை தவிர்க்கிற அளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு வழியில் உங்களுக்கு காசு பணம் வந்து கிடைச்சிரும். விற்கிற விலைவாசியில் வந்து 1 கிராம் தங்கம் வாங்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால் இருக்கிற தங்க நகையை நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க.